அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, ஆதாரபூர்வமான குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களை அடிப்படையாக கொண்டு செயல்படும் இணையவழி கல்வித்தளம் pearls of wisdom சார்பாக 2025ஆம் வருடத்திற்கான மாத காலண்டர் விரைவில் வெளிவர உள்ளது. இதன் சிறப்பம்சங்களாக ஒவ்வொரு மாதமும் ஒரு துவா என நமது ஈமானை பலப்படுத்த மற்றும் சிறப்பான வாழ்விற்கு மிகவும் அத்தியாவசியமான துவாக்கள் தரப்பட்டுள்ளது. சிந்தனையை தூண்டும் இறைவனின் வார்த்தைகள் மற்றும் அதன் அறிவியல் பின்னணிகள் மிகச் சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ளது. நினைவூட்டல்களாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களில் இருந்து சில மேற்கோள்கள், இன்னும் ஆங்கில தேதிகளுக்கு இணையான தமிழ் மற்றும் இஸ்லாமிய தேதிகளும் தரப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான நோன்புகள், அதாவது ஐயாமுல் பீத் நாள்கள் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. அழகிய கண்கவர் வடிவமைப்புடன் வெளிவரவிருக்கும் இந்த காலண்டரை நீங்கள் வாங்கியும் இன்னும் உங்கள் உற்றார் உறவினருக்கு பரிசளித்தும் மகிழுங்கள். முன்பதிவிற்கு விரையுங்கள்.